ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, இந்த இடத்தில் வெறும் இரண்டு நிமிடங்கள் அழுத்துங்கள், பிரமிக்க வைக்கும் மாற்றங்கள் நிகழும். தற்போது சின்ன தலைவலி வந்தாலும் உடனே மாத்திரை உண்ணும் பழக்கம் வந்துவிட்டது. இது தற்காலிகமான தீர்வினை அளித்தாலும் நாம் எடுத்துக்கொள்ளும் மாத்திரையானது உடலில் பக்க விளைவினை ஏற்படுத்துகிறது. இவற்றிற்கு பதிலாக நாம் இயற்கை முறையிலேயே தலைவலி உண்டாவது தடுத்து எந்த பக்க விளைவுகளும் இன்றி உடலினை பாதுகாத்து கொள்ளலாம். அதிக நேரம் கணினி அல்லது லேப்டாப்பினை பார்த்து கொண்டே இருப்பதால் ஏற்படும் தலைவலியை தடுக்க கண்ணின் இரண்டு புருவங்களுக்கு இடையே உள்ள நெற்றிக்கண் என்னும் புள்ளியில் இரண்டு நிமிடங்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் தலைவலி குறையும். காதிற்கும் கழுத்திற்கும் இடைப்பட்ட புள்ளியானது கண், காது மற்றும் மூக்குடன் தொடர்பு கொண்டது. இங்கு அழுத்தத்தினை கொடுக்கும் பொழுது ஒற்றை தலைவலி கூட குறையும். மூக்கிற்கு அருகில் கண்களில் பாதி உள்ள பகுதியில் அழுத்தத்தினை கொடுக்கும் பொழுது மன அழுத்தம், தலைவலி போன்றவை குறையும். காதிற்கு மேலே நெற்றி முடி துவங்கும் இடத்திலிருந்து இரண்டு சென்டிமீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளியில் சிறிய அழுத்தத்தினை கொடுக்கும் பொழுது தலைவலி தற்காலிகமாக குறையும். இரண்டு புருவங்களுக்கு கீழே அழுத்தம் கொடுக்கும் போது தலைவலி, சைனஸ், மூக்கு ஒழுகுதல் போன்ற பிரச்சனைகள் சரியாகும். மணிக்கட்டிற்கும் ஆள்காட்டி விரலுக்கும் இடையே அழுத்தத்தினை கொடுக்கும் பொழுது கழுத்து தசைகளில் உள்ள வலி குறையும். மேலும் முதுகு வலி, பல்வலி பிரச்சனைகளும் தீரும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.